புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் வளர்க்கப்பட்ட மறைந்த லட்சுமி யானையின் நினைவு நாள் அனுசரிப்பு. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் வளர்ந்து வந்த லட்சுமி யானை கடந்த சில வருடங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனது. அதன் உடலை புதுச்சேரி வனவிலங்குத்துறை அருகே உள்ள அரசு இடங்களில் அரசு சார்பில் புதைக்கப்பட்டது. அதன் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளான இன்று சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அதன் சமாதிக்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
வா வா, மாலை போடலாம் வா.
வா வா பாப்பா வா. ம் ம் அப்படியே கீழே இறங்கின மாதிரி போடுங்க, அப்போ தெரியும். அந்த கவர் கவர் ஒன்றா.
அம்மா, அந்த இடத்துல ஒழுங்கா போடுங்கம்மா.
நான் போட்டேன். யாராவது போடல, நான் உங்களுக்கு முருகேசா, இங்கே வா, நீ போடல, இங்கே வா. கற்பூரம் கொளுத்தி விடு.
புதுச்சேரியில் டிட்வா புயல் காரணமாக தற்பொழுது லேசான மழை பெய்து வருகிறது. புயல் காரணமாக மேகமூட்டத்துடன் காணப்படும் கடற்கரை சாலையில் கழுகு பார்வை காட்சிகள். டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரி முழுவதும் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் காலை முதல் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. தற்போது மிதமான மழை புதுச்சேரி முழுவதும் பெய்து வரும் நிலையில் மேகமூட்டத்துடன் காணப்படும் காட்சிகளை கடற்கரை சாலை குறித்தான கழுகு பார்வை காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக.
டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. இதைத் தொடர்ந்து மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்லவில்லை. அவர்கள் தங்களது படகுகளை கரையோரத்தில் நிறுத்தி வைத்தனர். இந்நிலையில் கடல் சீற்றம் மற்றும் பலத்த காற்று காரணமாக படகுகளை கடற்கரையில் இருந்து வெகு தூரம் எடுத்துச் செல்ல வேண்டும் என மீன்வளத்துறைக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் மீன்வளத்துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இதுகுறித்து அப்பகுதி இளைஞர்களிடம் மீனவர்கள் தெரிவித்தனர். இதனை அடுத்து ராஜச்சந்துரு அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்துரு தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் தங்களது சொந்த செலவில் பணத்தை கொடுத்து ஜேசிபி இயந்திரம் மூலம் கடல் ஓரத்தில் நிறுத்தி வைத்த படகுகளை தண்ணீர் வராமல் இருக்கும் வகையில் சுமார் முப்பது அடி தூரத்திற்கு இழுத்துச் சென்று பாதுகாப்பாக நிறுத்தி வைத்தனர். இதனை அடுத்து உடனடியாக தங்களுக்கு உதவிய இளைஞர்களுக்கு மீனவர்கள் நன்றி தெரிவித்தனர்.